Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான சைடிஷ் ரெசிபிங்க. தொக்கு வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான தொக்கு வெரைட்டிங்க. இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் ஒவ்வொன்றா அளவுகள் வந்து அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நான் பிரண்டை எடுத்து கட் பண்ணி நான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம், மிளகாத்தூள், வெந்தயம், கடுகு, ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தொக்குக்கு வெல்லம் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. உப்பு நான் தூள் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அளவுகள்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரேங்க போடும்போது. இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் தாங்க இருக்கணும், அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. லைட்டாக நல்லா மொருக விட்டுட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து இதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேன் அப்படியே இருக்கட்டும். இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. அது கடைசியாக தான் நம்ம சேர்த்த போகிறோம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அதே பேனில் இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 150 ml நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இதே போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், இப்போ சேர்த்தன உடனே நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி தாங்க எடுத்து வச்சுருந்தேன். அதாவது ஒரு கட்டு அளவுக்கு பிரண்டை எடுத்திருந்தேங்க. இது நல்லா கொழுந்து பிரண்டை, அதனால் நான் அப்படியே வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப முத்தினதாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து பிஞ்சு பிரண்டைன்றதுனால கரெக்டாக இருக்கும். இப்போ பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் பூண்டு பல் ஒரு 200 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து நான் உரித்து எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப செவக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு நல்லா அந்த பிரண்டையோடைய கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டும் குயிக்காக நம்மளுக்கு வதங்கிரும். அதே சமயம் நம்மளுக்கு இந்த பிரண்டையும் நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு போதுமான அளவு தான் இருக்குங்க. இப்போ இதை வந்து அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபுல்லாக எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அப்படியே இருக்கட்டுங்க. எண்ணெய் நம்ம இந்த எண்ணெயில் தான் தொக்கு ரெடி பண்ண போகிறோம். அந்த எண்ணெயே கரெக்டாக நம்மளுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் ரொம்ப நேரம் சூடாகிட்ருக்கும், அதற்காக தான். இப்போ பாருங்கள், நான் பொடியை வந்து வெந்தயமும் கடுகையும் பொடியும் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே சமயம் பிரண்டையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பிரண்டையை தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க, புளி தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக நம்மளுக்கு சட்டுன்னு வேலையாயிடுங்க. ஏன்னா நம்ம வதக்கி செய்கிறதுனால ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ எண்ணெய் சூடு இருந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பூண்டு பிரண்டை பேஸ்ட், அதை சேர்த்திக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் தெறிக்க ஆரம்பிக்கும். சேர்த்துட்டு இந்த காரத்துக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக சேர்த்திட்டு மீதி கொஞ்சம் வச்சுருக்கேன். பத்தலைன்னா பார்த்து சேர்த்திக்கலாம். ஏன்னா காரம் கூடி போச்சுன்னா எப்போவுமே கம்மி பண்ண முடியாது. அதுக்காக தான் காரம் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். பத்தலைன்னா மீதி இருக்கிறதையும் சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். தூள் உப்பு தாங்க நான் எடுத்திருந்தேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா தூள் உப்பு சேர்த்திருக்கேன். பார்த்துட்டு உப்பும் பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. பெருங்காயமும் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திக்கிட்டேன். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம சேர்த்திக்கலாம். நான் போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பத்தலைன்னா நம்ம மீதி வச்சுருக்கிற உப்பு காரத்தையும் சேர்த்திக்கலாம். புளி தண்ணியும் அதே மாதிரி மீதி வச்சுருக்கேன் மிக்சியில் அரைச்சது பேஸ்ட்டுக்கு அப்புறம். இப்போ பாருங்கள், செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால மீதி எடுத்து வச்சுருந்த புளி தண்ணியும் சேர்த்திக்கிட்டேன். அதே மாதிரி மிளகாத்தூளும் நான் வந்து மீதி வச்சுருந்தது மிளகாத்தூளும் சேர்த்திக்கிட்டு உப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போல் நான் சேர்த்திக்கிட்டேங்க. புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்திக்கிட்டேன். அதை அப்படியே வந்து சேர்த்தியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை சேர்த்திக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெந்தய கடுகு பொடியை சேர்த்திக்கோங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவு தாங்க நான் வெந்தயம் கடுகு பொடி சேர்த்தி வச்சுருந்தேன், அரைச்சி வச்சுருந்தேன். அதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலர் மாறி வரும் பாருங்கள். நம்மளுடைய தொக்கு வந்து சூப்பராக அந்த கலர் மாறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ பார்த்தீங்களாவே தெரியும். அப்படியே விட்டுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. நம்ம சேர்த்துன எண்ணெயே நம்மளுக்கு வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. சீக்கிரம் நம்ம வதக்கி செய்யும் போது நம்மளுக்கு குயிக்காக நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆகிடும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வெளியவே வச்சுருந்தாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி வெயிலில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், சூப்பரான நம்மளுடைய அருமையான ஒரு பிரண்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆச்சுங்க. சூப்பரான சைடிஷ் ரெசிபிங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். சுட சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.